Hi hello வணக்கம் and welcome back my YouTube channel. இன்றைக்கான வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா வந்துட்டு நம்மளோட காட்டில் வந்துட்டு உழவு ஓட்டியிருந்தாங்க. உழவு ஓட்டினதுக்கு அப்புறமேட்டு வந்துட்டு எருவு கொட்டணும் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. எருவு எல்லாமே வந்துட்டு ஒவ்வொரு பக்கம் எல்லாமே வந்துட்டு விரைச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ சுத்தமாக விரைச்சிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கள். ஒரு பக்கமே பூராவுமே வந்துட்டு விரைச்சிட்டாங்க. கொஞ்சம் எருவே கொஞ்சம் பத்தாம தான் இருக்குமாட்டம் இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் இந்த ஒரு ஒட்டை மட்டும்தான் இருக்குது. இந்த ஒட்டையை வந்துட்டு இந்த ஒரு இடத்த மட்டும்தான் வந்துட்டு நிரப்ப முடியும். அந்தாண்ட பக்கம் எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் இன்னும் வந்துட்டு பத்தாம தான் இருக்குது. அதுக்கெல்லாம் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. இன்னும் இருக்கா, என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறது. நம்ம பண்ணையில் இப்போ தான் வந்துட்டு கோழி எடுத்திருந்தாங்க. அதனால நம்ம பண்ணையோட எருவையே வந்துட்டு அப்படியே வந்துட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு காட்டுக்கு. இதெல்லாம் வந்துட்டு எவ்வளோ சுத்தமாக வந்துட்டு விதைச்சிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டே ரெண்டு ஆட்கள் மட்டும்தான் வந்துட்டு வந்திருந்தாங்க நேற்று இன்னைக்கு. நேற்று ஒரு பதினோரு மணி பக்கமாக வந்துட்டு வந்திருந்தோம் அப்படின்ட்டு சொன்னாங்க. நேற்றுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் இதுதான் வந்துட்டு விதைச்சிட்டு இருக்காங்க. ரெண்டே ரெண்டு ஆட்கள் தான் வந்துட்டு வந்திருக்காங்க. அதுவும் பெண்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க. ரெண்டே ரெண்டு, ஒரு குழந்தைய வச்சுட்டு ஒரு அக்கா வந்திருக்கு, அப்புறம் இன்னொரு அக்கா வந்திருக்காங்க. அம்மாவும் பொண்ணும் வந்திருப்பாங்களாட்டம் இருக்குது. இதெல்லாம் நல்லா சூப்பராக விதைச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படின்னா நம்ம கூட இப்படி விதைக்க மாட்டோம், ஒரு இடத்த கூட விடாமல் அதே மாதிரி வந்துட்டு ஒரு இடத்துலையும் விட்ட ஒட்டையாக கொட்டாமல் அப்படியே வந்துட்டு நல்லா வந்துட்டு விதைச்சிருக்காங்க. உங்களுக்கு பார்க்கவே தெரியாது, அங்கங்கே வந்துட்டு கருப்பாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் இங்கே பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராக விதைச்சிருக்காங்க. அதே மாதிரி வந்துட்டு காடுமே வந்துட்டு ஒரு ஏழு மணி நேரம் ஓட்டணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏழு மணி நேரமே வந்துட்டு இந்த காடு ஃபுல்லாக வந்துட்டு நல்லா ஓட்டியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அன்னைக்கு பார்க்கும்போது வந்துட்டு ஒவ்வொரு சைடு இந்த சைடுக்கும் அந்த சைடுக்கும் ஓட்டிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் இப்படி ஒரு இது ஓட்டியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ரொட்டேட்டரில் வந்துட்டு ஓட்டியிருந்தாங்க. அதே மாதிரி வந்துட்டு காடுமே வந்துட்டு கொஞ்சம் ஆறணும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே வந்துட்டு ஆறுனா மட்டும்தான் வந்துட்டு அடுத்த ஒரு வெள்ளாமை பண்ணும்போது வந்துட்டு நல்லா வரும். அந்தாண்ட சைடுமே வந்துட்டு நல்லா ஓட்டி வச்சுருக்காங்க. அந்தாண்ட சைடு வந்துட்டு அப்படியே ஒட்டொட்டையாக வந்துட்டு கொட்டி வச்சுருந்தோம் எருவு. அது எல்லாமே வந்துட்டு அப்படியே வந்துட்டு டிராக்டரில் ஓட்டியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதுவுமே வந்துட்டு இங்கே எருவள்ளி கொட்டுறதுக்குனாவே வந்துட்டு ஆளுங்களே வந்துட்டு அதிகமாக வரமாட்டேங்கிறாங்க. ஏன்னா வந்துட்டு அந்த கோழி எருவு அப்படிங்கிறதுனால. அதே மாதிரி வந்துட்டு வந்தாலும் காசு வந்துட்டு அதிகமாக கேட்குறாங்க. அதனாலேயே வந்துட்டு இத்தனை நாள் விதைக்காமல் இருந்தாங்க. இப்படியே வந்துட்டு ஆளை பிடிச்சி போட்டிருக்கிறாங்க விதைக்கிறதுக்கு.
இதையுமே வந்துட்டு கடலக்காய் போடுற மாதிரி தான் இருக்குது. அங்கங்கே வந்துட்டு பற்ற வைக்கிறதுக்கு எல்லாம் ஒட்டையாக போட்டு வச்சுருக்காங்க. இந்த ஒரு காடு வந்துட்டு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்கன்னா வந்துட்டு அந்த பூக்கள் தோட்டம் இருக்கிறப்பெல்லாம் வந்துட்டு இந்த காடு எல்லாமே வந்துட்டு இந்த தோட்டமாக இருந்துச்சு. இப்போ எல்லாத்தையுமே வந்துட்டு சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுமே வந்துட்டு எந்த ஒரு வெள்ளாமையுமே வந்துட்டு பண்ணலை. இப்போ எல்லாம் வந்துட்டு ஒட்டுக்கா கடலக்காய் போட்டுடலாம் அப்படிங்கிறதுனால வந்துட்டு எல்லாம் வந்துட்டு எல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வாழை மர தோட்டத்துலேயே வந்துட்டு இந்த ஒரு வாழை மரம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. நம்ம அத்தசோடு தோட்டம் வச்சுருந்து ஒரு வாழைக்காய் கூட பிக்கல. ஆனால் இதில் தான் வந்துட்டு போன வாரத்தில் ஒரு வாட்டி வந்துட்டு ஒரு நாலஞ்சு சீப்பு வச்சுருந்துச்சு. அந்த வாழைக்காய் வந்துட்டு பிச்சுட்டு போயிருந்தேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா வந்துட்டு பழமுமே வந்துட்டு சின்ன சின்னதாக தான் இருந்துச்சு. ஏன்னா மருந்து அடிக்கல, அதே வந்துட்டு தானாக வந்துட்டு திரண்டி வந்துருந்துச்சு. அதனால அது பி பிச்சுட்டு போய் நான் ஒரு மூணு நாள் வந்துட்டு சாக்கு பையில் போட்டு பழுக்க வச்சேன். நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் இந்த மரம்லாம் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது. இதில் வந்துட்டு கன்று விட்றது கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மரத்தில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு இருந்துச்சு அந்த சின்ன தார் வந்துட்டு. இதுதான் செவ்வாழை இந்த ரஸ்தாளி பழம்னு நினைக்கிறேன். நல்லா வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு அதோட டேஸ்ட்டுமே. இதுதான் நம்ம கிணறு. எல்லாம் பாருங்க எப்படி மூடிட்டு இருக்குதுன்னுட்டு. போன வா போன வாட்டி இன்னும் ஒரு ஏழு எட்டு மாதம் இருக்கும் கிணறெல்லாம் க்ளீன் பண்ணி மறுபடியும் வந்துட்டு வேப்ப மரம், கோணப்புளியா மரம் எல்லாமே வந்துட்டு மறுபடியும் பழைய நிலைமைக்கே வந்துட்டு வந்துருச்சு. இந்தாண்ட சைடு பூராவுமே வந்துட்டு விரைச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். சைடில் கூட பாருங்கள் கரெக்டாக வந்துட்டு விரைச்சிருக்காங்க. அந்த அக்காவும் சொன்னாங்க, இதுக்கு முன்னாடி லோடு வந்துட்டு பண்ணையில் ஏற்றிருக்கேன், அதே மாதிரி வந்துட்டு எல்லாம் வந்துட்டு லோடு ஏற்றுறது, அங்கங்கே போய் விதைக்கிறது எல்லா வேலையுமே வந்துட்டு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ தான் வந்துட்டு இப்போ அவங்க சாப்பிடவே போயிருக்காங்க, காலையில் சாப்பாடு. சரி, அவங்க போயிட்டு வரத்துக்குள்ளே நம்ம வந்துட்டு ஒரு வீடியோ போட்டுடலாம் அப்படின்ட்டு தான் வந்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இந்தாண்டெல்லாம் வந்துட்டு சொரக்காய் செடி வச்சுருந்தோம். இந்த சை இந்த சைடு தான் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு முப்பது நாற்பது காலாட்டம் வந்துட்டு பீக்கங்காய் எல்லாம் ஊனியிருந்தோம். கரெக்டாக பீக்கங்காய் வர ஸ்டேஜில் எல்லாம் வந்துட்டு பிடுங்கி போட்டாச்சு. அது போடவும் தான் வந்துட்டு இன்னொரு வேலை வந்துட்டு தொடங்குது. அது இருக்கும்போது வந்துட்டு காடு பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் விட்டுருந்தாலுமே வந்துட்டு நல்லா இருந்திருக்காது. இப்போ வந்துட்டு காட்டை பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ரெண்டு குத்தாயி ரெண்டு இது போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பட்டறை போட்டிருக்காங்க நம்ம கோலுங்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு. இந்தாண்ட பட்டறையுமே அந்தாண்ட பட்டறையில் எது பெருசாக இருக்குன்னா அந்த ப்ளூ கலர் படதா பட்டறை தான் ஃப்ரெண்ட்ஸ் பெருசாக இருக்குது. ஏன்னா வந்துட்டு அந்தாண்ட சைடு கொஞ்சம் காடு அதிகம்னு நினைக்கிறேன். அந்தாண்ட சைடு இருக்கிறதெல்லாம் அப்படியே போட்டாங்க. இந்தாண்ட சைடு இருக்கிறதுலையும் வந்துட்டு கொஞ்சம் எடுத்துகிட்டு போய் போட்டிருந்தாங்க. அதனால பட்டறை கொஞ்சம் பெருசாக இருக்குது, இந்தாண்ட சைடு கொஞ்சம் சின்னதாக இருக்குது. அதுக்குமே வந்துட்டு கோழி பண்ணை படதா தான் வந்துட்டு போட்டிருக்காங்க. அதுவும் வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு மாதம் தான் தாங்கும். நல்லா வெயில் அதிகமாக அடிச்சிச்சின்னா அதுவும் வந்துட்டு கிழிஞ்சு போயிடும். அதுக்குள்ளே வந்துட்டு நம்ம கருப்பு படதா நல்லா தாங்குற மாதிரி சாலைக்கு போகிற மாதிரி படதா வந்துட்டு வாங்கிட்டு வந்து போட்டுருந்தோம்.
இந்த சைடு எல்லாமே வந்துட்டு விரைச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி வந்துட்டு விதைக்கலாம் அப்படின்ட்டு தான் வந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறமேட்டு தான் வந்துட்டு அவங்க நேற்றுலேருந்தே விரைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நேற்று சொன்னது அப்போ தான் வந்துட்டு ஞாபகமே வந்துச்சு நம்மளுக்கு. அது வரைக்கும் ஞாபகமே இல்லை. இதெல்லாம் வந்துட்டு பக்கம் இதெல்லாம் ஃபுல்லாக சுத்தம் பண்ணி தான் ஃப்ரெண்ட்ஸ் அடுத்த ஒரு வேலையே வந்துட்டு பண்ணணும். இந்த காட்டை ஓட்டி விட்டு கா இது போட்டுவிட்டோன்னே வந்துட்டு கடலக்காய் போட்டு விட்டோன்னே வந்துட்டு இதெல்லாம் சுத்தம் பண்ணணும் ஒரு ஆளை வச்சு. இதெல்லாம் பாருங்கள், ஒரு வெள்ளாமை எடுத்துட்டால் இதெல்லாம் வந்துட்டு க்ளீன் பண்ணிட்டு தான் வந்துட்டு அடுத்த ஒரு வெள்ளாமையே பண்ண மாட்டோம் இருக்குது. அவ்வளோ பூண்டு எல்லாம் முளைச்சிட்டு இருந்துச்சு. மாடு மேய்ச்சியுமே வந்துட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னுட்டு. அன்றைக்கி எல்லாம் வந்துட்டு பைப்பை இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்து போட்டோம். அது வந்துட்டு ஒரு மத்தியானமே ஆகி போயிருச்சு. ஏன்னா வந்துட்டு அங்கங்கே வந்துட்டு மாட்டிகிட்டு இருந்துச்சு மண்ணில். அப்பப்போ மண் வரமும் மழை வரவுமே வந்துட்டு அந்த மண்ணில் போய் சிக்கிட்டு இருந்துச்சு. அது எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னுட்டு ஆயிடுச்சு. இப்போல்லாம் வந்துட்டு நல்லா ஒரு மிஷின் வந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், மண்ணில் மாட்டாத மாதிரி. அதையுமே வந்துட்டு நேற்று தான் யூடியூப்பில் சர்ச் பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்துட்டு இருந்தேன். இதெல்லாம் வந்துட்டு இதாக இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னுட்டு. எல்லாம் கட்டை இருந்துச்சு. இந்த மாதிரி வந்துட்டு எல்லாம் காம்பவுண்டு செவுரு இருந்துச்சு நல்லா அழகாக. எல்லாம் வந்துட்டு மண் மழை வரப்போ சரிஞ்சு சரிஞ்சு வந்துட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னுட்டு. இதெல்லாம் வந்துட்டு க்ளீன் பண்ணி நல்லா வந்துட்டு கட்டிடணும். போன வருஷம் தான் எல்லாம் சுத்தமாக இருந்துச்சு. மறுபடியும் வந்துட்டு பாருங்கள், வருஷம் வருஷம் க்ளீன் பண்ணால் தான் வந்துட்டு அந்த ஒரு இடம் வந்துட்டு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம காட்டில் வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு எரு அள்ளி கொட்டிகிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்துட்டு நாளைக்கு நாளா நாளைக்குள்ளே ஓட்டி ஏதோ ஒரு வேலை பண்ணால் தான் வந்துட்டு ஆகும். நம்மளும் இன்றைக்கி வந்துட்டு பரபரப்பாக வந்துட்டு வந்தோம், சரி வேலை பண்ணலாம் அப்படின்ட்டு. இவங்களே இங்கே வேலை பண்ணுறதுனால இவங்களுக்கே இன்னும் ஒரு லோடு தான் இருக்குது. இதுக்கப்புறமேட்டு வந்துட்டு ஒரு லோடு அள்ளி கொட்டிட்டு அவங்களும் போயிடுவாங்க. நம்மளுக்கு இதுக்கப்புறம் என்ன வேலை இருக்குது அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு நம்மளோட அவரைக்காடு இருக்குது. அவரைக்காட்டில் வந்துட்டு இன்னும் வந்துட்டு பூண்டு எதுவுமே வந்துட்டு பிடுங்காம தான் இருக்குது. அது வந்துட்டு கொஞ்சம் நேரம் பிடுங்கி போடலாம் அப்படின்ட்டு தான் வந்துட்டு இந்த வேலையை விட்டுட்டு அந்த வேலைக்கு போகிறோம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கான வீடியோவுமே வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்மளோட காட்டில் வந்துட்டு கடலக்காய் போடுறதுக்கான வேலை எல்லாமே வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்துட்டு ஒரு கார்த்திகை பத்து இருக்கும்னு நினைக்கிறேன். பத்து இருக்காது, ஏழு எட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்துட்டு இங்கிலீஷ் தேதி வந்துட்டு எவ்வளோன்னா இருபத்தி மூணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு கார்த்திகை எவ்வளோ அப்படின்னு தெரியல, ஒரு ஏழு எட்டு நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லைன்னா அஞ்சாறு நாள் கூட இருக்கலாம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். கார்த்திகை பதினஞ்சுக்குள்ளே வந்துட்டு போட்டுருந்தோம் கடலக்காய் எல்லாமே வந்துட்டு. இதுக்கு முன்னாடியே வந்துட்டு போட்டிருக்கணும். ஏன்னா வந்துட்டு மழை வரப்பவுமே வந்துட்டு காட்டில் கடலக்காய் போட்டிருக்கணும். அரைவாசி மழைக்கே வந்துட்டு கடலக்காய் எல்லாம் வந்திருக்கும். இதுக்கப்புறமேட்டு வந்துட்டு மழையுமே வந்துட்டு அதிகமாக பெய்யாது. நம்ம தண்ணி வந்துட்டு கட்டுற மாதிரி தான் இருக்கும். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கான வீடியோவுமே வந்துட்டு முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வந்துட்டு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானுமே வந்துட்டு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்தடையும். மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் நிதிஷ்.